தயா பெருஞ்சோதி தனிப்பெருந்தயவு. ஓம் என்ற ஒலி இயற்கை ஒலி என்பார்கள். மகாமந்திரமாக மூலமந்திரமாக சொல்வார்கள். இதனுடைய உண்மையை பற்றி ஆன்றோர்கள் கண்டு வெளியிட்டுள்ள பல கருத்துக்கள் நம்முடைய அக அனுபவத்திற்கு பொருத்தமாக அமைந்திருக்கின்றது. அது வள்ளலாருடைய சுத்த சன்மார்க்க நெறியில் நின்று அந்த உண்மையை காணும்போது ஓங்காரத்தினுடைய முழு ரகசியமும் நாம் கண்டுகொள்ள முடிகின்றது. ஓம் என்ற அந்த நாதம் ஒலி எப்படி உண்டானது என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்கும்போது, அகண்ட பிரபஞ்ச வெளி அது அளவு கடந்தது. அது இவ்வளவுதான் என்று கணக்கிட்டு யாராலும் எந்த காலத்திலையும் சொல்ல முடியாத அவ்வளவு பெரியதாக இருக்கின்றது. அந்த அகண்ட பெருவெளியை இயற்கை உண்மை வெளி என்று சொல்வார்கள். அந்த இயற்கை உண்மை வெளியிலே இயற்கையாக உள்ளது கடவுளுடைய உண்மை வடிவம். கடவுளுடைய வடிவமும் அகண்ட பெரும் வெளி நிறைந்த வடிவமாக இருக்கின்றது. அவர் இல்லாத இடமில்லை என்பார்கள். அந்த இடத்திலே ஆகாய வெளியிலே இயல்பாக இருக்கக்கூடிய ஆற்றல் அந்த கடவுளும் அவருடைய ஆற்றலும் தான். அந்த ஆற்றல் எல்லாம் வல்ல சக்தியாக இருக்கின்றது. அதை அருட்பெரும் சக்தியாக சொல்வார்கள். அந்த சக்தியினுடைய செயலால் அகண்ட வெளியிலே முதலில் தோன்றியது காற்றினுடைய செயல், அதாவது வாயு அம்சமாக உள்ள சலன சக்தி ஆகும். அகண்ட ஆகாச வெளியிலே சலன சக்தி தோன்றும்போது ஆ என்ற வாய் திறந்தபோது உண்டாகின்ற அந்த வடிவ தோற்றமும் அதிலே உண்டாகின்ற இயற்கை செயலும் அதனுடைய அசைவினால் ஏற்படக்கூடிய செயல் அது ஆகாச வெளியில் நிறைந்த காற்றின் செயலாக வாயுவின் அம்சமாக இருக்கின்றது. அது மிக நுண்ணியதாக இருப்பதனாலே நாம் காணவும் கேட்கவும் முடியாத அவ்வளவு மிக நுட்பமாக இருக்கிறது. இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலையில தோன்றுவதுதான் ஒளி அணுக்கள், மிக மிகச்சிறிய ஒளி அணுக்கள். இந்த ஒளி அணுக்கள் தான் அகண்ட வெளியில இயல்பாக நிறைந்து இருக்கின்றது. இந்த மூன்றும் சேர்ந்துதான் இந்த ஓங்காரம் ஆகின்றது. ஓம் என்ற அந்த நாதத்திலே ஆ உ இம் ஆகிய மூன்று ஒலிகள் அடங்கியிருக்கின்றன. ஆ என்பது அகண்ட வெளியை குறிக்கக்கூடிய ஒரு எழுத்து. அதிலே ஏற்பட்ட சலன சக்தியினால் ஏற்படக்கூடிய ஒரு ஒலிதான் உ என்ற எழுத்தாக இருக்கின்றது.
இவ்விரண்டினாலே ஏற்படக்கூடிய ஒலி ஒளி ரெண்டும் சேர்ந்ததுதான் இம் என்று உருவாகி இருக்கின்றது. இந்த இம் என்பதுதான் நமக்கு ஒளியாக அகண்ட வெளி முற்றும் நிரம்பி எக்காலத்திலையும் இருக்கின்றது. இதைத்தான் ஆ உ இம் சேர்ந்த ஓம் என்னும் மந்திர ஒலியாக அகண்ட வெளியில் இயல்பாக இருப்பதை நாம் அறிவோம். இதிலிருந்து மற்ற எல்லாம் தோன்றியிருக்கிறது. சூனிய வெளியிலே கோடி கோடியான ஜோதி கோளங்கள் சூரிய ஜோதியாக விளங்கக்கூடிய பெரும் ஜோதி கோளங்கள், கண்ணுக்கு தெரிய முடியாத சில ஜோதி கோளங்கள் வெகு தொலைவில் இருக்கிறது. மிக சமீபத்தில் இருக்கக்கூடிய ஜோதி கோளம் நாம் காணக்கூடிய சூரியன். இது போன்று இதை பெரிய இதைவிட பெரிய கோளங்களும் அகண்ட வெளியிலே பல இருக்கின்றன. அப்படி விளங்கக்கூடிய ஜோதி கோளங்களிலே இருந்து செயல்பட்டு விளங்கக்கூடியதான் பலவாகிய சிறு சிறு கிரகங்கள். கிரகங்கள் என்று சொன்னால் அந்த ஒளிக்கோளங்களிலே இருந்து கிரகித்து கொண்டு வேறு வேறு அண்டங்களாக வான்வெளியில அந்த ஒளியை சூழ்ந்து சுற்றி கொண்டே இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்படி சுற்றி கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களிலே நாம் வசிக்கின்ற இந்த நில உலகை போன்று ஒவ்வொன்று ஒவ்வொரு ஜோதி கோளத்தை சுற்றி வருகின்றது. இந்த நில உலகத்திலேதான் எல்லா ஜீவராசிகளும் பொருள்களும் தோன்றி பக்குவப்படுகின்றன. அப்படி தோன்றிய ஒன்றிலே நாம் இப்போது இருக்கக்கூடிய நில உலகம் மிக சிறப்பாக தெய்வீக உண்மை வெளிப்படுவதற்காக ஏற்பட்டது. ஏனென்றால் இதிலேதான் பல கோடி காலத்திற்கு பின் மனித இனம் தோன்றியிருக்கிறது. மனித இனத்திலேதான் கடவுளுடைய உண்மை வெளியாகின்றது. கடவுள் உண்மை இப்போது நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த ஓங்கார நாதமே அடிப்படையாக இருக்கிறது. மனிதனுடைய வடிவத்திலே அந்த ஓங்காரத்தினுடைய உண்மை முற்றிலும் பொருந்திருக்கிறது. ஏன் என்றால் கடவுளுடைய உண்மை முற்றிலும் வெளிப்பட்டு விளங்குவதற்கென்றேதான் இந்த மனித பிறப்பு படைக்கப்பட்டது. மனித பிறப்பிலேதான் கடவுளுடைய உண்மையை நாம் அறிந்து கொள்வதற்கு உள் அறிவு விளக்கமாக இருந்து அந்த கடவுள் சக்தியே நமக்கு உண்மையை விளக்கி காட்டுகிறது. அந்த அறிவு சக்தியைத்தான் நம்முடைய அறிவாக நாம் பெற்று இருந்து அதை அறிகின்றோம். அறிவிப்பதும் அறிகின்றதும் இயற்கையிலே உள்ளது அந்த ஒளி ஒன்றுதான். இப்போது அந்த ஓங்கார ஒலியிலே உள்ள மூன்று எழுத்துக்கள் நமது உடலாக, உயிராக, உள்ளொளியாக இருப்பதை உணர்கிறோம்.
இதனாலே தான் ஓங்கார மந்திரத்தினுடைய உண்மை முற்றிலும் இந்த மனித பிறப்பு வடிவத்திலே வெளியாகி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். மனிதனுடைய உடல் அகர வடிவமாக இருக்கிறது. ஆ என்ற எழுத்தினுடைய தன்மை கொண்டு விளங்குவது நமது உடல். இதற்கு உள் விளங்கக்கூடிய உயிர் சக்தி உ என்ற எழுத்தின் வண்ணமாக அமைந்திருக்கிறது. இதற்கும் மேலாக அந்த உயிர் சக்தினாலே உணர்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய மெய்ப்பொருள் தான் உள்ளொளியாக இருக்கின்றது. அந்த உள்ளொளி தான் எங்கும் நிறைந்த அகண்ட பெருஞ்சோதியாக உண்மையை நமக்கு உணர்த்துவதற்கென்று நமது சிர நடு இடத்திலே ஒளி விட்டு பிரகாசிக்கக்கூடிய சிறு தீபம் ஒன்று, சிறு ஒளி அணு போன்று பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் அந்த ஓங்காரத்தினுடைய உண்மையை முற்றிலும் பெற்றிருக்கின்றோம். அதை கொண்டுதான் இப்போது நாம் உண்மையை உணர முடிகிறது. கடவுளுடைய இயல் உண்மை இது என்று நமக்கு அந்த உள்ளொளிதான் உணர்த்துகிறது. உள்ளொளிய நிலையில இருந்துதான் நமக்கு எல்லாம் கிடைத்து கொண்டிருக்கிறது. நம்முடைய உண்மை என்ன என்று விசாரிப்பதற்காக எத்தனையோ மகான்கள் எத்தனையோ காலமாக அதை பற்றி சிந்தனை பண்ணியிருக்கின்றார்கள். தம்மை பற்றி உண்மையை தெரிந்து கொள்வதற்கு தத்துவ விசாரம் செய்து கண்ட உண்மைகள் பலவாக இருக்கிறது. இந்த உண்மைகளிலே சிறந்த மெய்ப்பொருள் வெளியானது நம் நாட்டிலே என்று நாம் சொல்லலாம். என்றால் நம் நாட்டிலே தோன்றின மனிதன் கடவுளுடைய இயற்கை உண்மையை தன் அகத்திலே ஆதியிலேயே கண்டுகொண்டான். அவன் அந்த உண்மையை வெளியிடுவதற்கென்றேதான் கடவுளே அந்த உள் ஒளிய நிலையிலே இருந்து அவன் மூலமாக தன் உண்மையை வெளிப்படுத்துகிறார். கடவுளுடைய உண்மையை வெளிப்படுத்துவதற்கென்றேதான் ஆதி மனிதனை வெளிப்படுத்தினார், மனிதனை உண்டு பண்ணினார். அந்த மனிதனுடைய உண்மை கடவுள் உண்மையாக இருக்கிறது. இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் கண்டு நமக்கு வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த வெளியீடு உலகம் முற்றிலும் கண்டுகொள்ளக்கூடிய ஒன்றாக பின் ஏற்பட்டுள்ளது. அவன் கண்ட உண்மை என்ன என்றால், எங்கும் நிறைந்த கடவுள் உண்மை பெரும் ஒளிமயமாக இருக்கிறது என்பதை அவன் அறிவுக்கு அறிவாயிருந்து உணர்த்தினது. அந்த பேர் ஒளியினுடைய ஒரு சிறு கூறு எல்லாமல்ல ஆண்டவருடைய உண்மை விளக்கம் அவருடைய சிற நடு அமைந்திருக்கிறது. அது ஏது, எங்கிருந்து வந்தது என்று நாம் ஆழ்ந்து சிந்திக்கும்போது அந்த ஒளி அணுதான் முதல் முதலிலே இவனுடைய கருத்தோற்றம், இவன் கருவிலே உருவாகும் போது முதல் அணுவாக தோன்றினது அந்த ஒளிதான். தாய் தந்தையருடைய சத்து பொருள்கள் ஒன்றுபட்ட அந்த கணத்திலே ஒரு சிற்று அணு ஒளியாக அது வெளிப்பட்டது. அந்த ஒளி அணுவை சூழ ஓங்காரத்தினுடைய செயலாலே அந்த ஆ ஓ இம் என்ற முச்செயல் அதில் வெளிப்பட்டு அதை சூழ்ந்து சிறிய ஒரு அணுவாக இருந்தது. பெருகி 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 பிண்டமான ஒரு வடிவம் ஏற்றது. அந்த பிண்டம் பெருத்து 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 கடைசி சிசுவாக மாறினது. இந்த சிசு வளர்ச்சி பெற்று பின்னர் இந்த உலகத்திலே குழந்தையாக பிறந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போது அந்த ஒளி, முதலில் தோன்றின ஒளி எங்கே இருந்து செயல்படுத்துகிறது என்று பார்த்தால், அதுதான் உச்சிக்கு கீழே உள்நாவுக்கு மேலே நாம் அந்த ஒளியை பெற்றிருக்கின்றோம். அந்த ஒளிதான் ஆதியிலே கடவுள் ஒளியாக இருந்து நம்முடைய கரு சிருஷ்டியில முதல் தோன்றின அணுவாக இருக்கிறது. அதுதான் எங்கும் நிறைந்த அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலார் குறிப்பிட்டார். அந்த அருட்பெருஞ்சோதி தன் முழு உண்மையை ஒவ்வொரு அணுவிலேயும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அப்படி வெளிப்படுத்தின உண்மைதான் இப்போது வள்ளலார் மூலமாக அது அருட்பெருஞ்சோதியாக கண்டுகொள்ளப்பட்டது. அருட்பெருஞ்சோதி என்பது இப்போது மனிதனுடைய சிரநடு விளங்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஒளி கடவுள் உண்மையை முற்றிலும் தன் அகத்தே கண்டு கொண்டுள்ளது, அடக்கி கொண்டுள்ளது. அதைத்தான் இப்போது உணர்ந்து உணர்த்தி இருக்கின்றது. நாம் அதை உணர்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆயினால் அந்த ஒளி அருள் ஒளி, அருட்பெருஞ்சோதி என்று வள்ளலார் குறிப்பிட்டதற்கு காரணம் அது அருளாகவும் ஜோதியாகவும் இருக்கின்றது. அருளும் ஜோதியும் இரண்டல்ல. அருள் என்பது உணர்வுமயமானது, ஜோதி என்பது ஒளிமயமாக நாம் காணக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆயினால் அது அருவமாகவும் உருவமாகவும் இருக்கிறது. அருவ உணர்வாகவும் உருவ தோற்றமாகவும் அமைந்திருக்கிறது அந்த அருட்ஜோதி. ஆகவே உள்ளிருக்கின்ற அந்த அருட்ஜோதி கடவுளுடைய உண்மை கொண்டு விளங்குகிறது. அதிலே இருந்து விரிகின்ற போது இது நமக்கு உயிராகவும் உடலாகவும் இருந்திருக்கிறது. அந்த அருட்ஜோதி அணுதான் ஓம் என்ற மந்திரத்தினுடைய மெய்ப்பொருளாக இப்போது நாம் கண்டுகொள்கிறோம். ஓங்காரத்தினுடைய மெய்ப்பொருள் நமது சிறநடு விளங்குகின்றது. அதுதான் ஆ ஓ இம் என்று விரிந்திருக்கிறது. ஆ என்பது நமது உடலாக உருவாகி வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஊ என்பது நமது உயிர் உணர்வாக இருந்து எல்லாவற்றையும் அறிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு மேலே அந்த இம் என்பதற்கு அதுதான் நமது அறிவாக இருக்கிறது. அது கடவுளுடைய அருளாக இருக்கிறது. அருள் அறிவாக இருக்கிறது. உள்ளே இருக்கின்ற அந்த ஒளி நிலைதான் கடவுளும் நாமும் இரண்டற்ற ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையை சுட்டுகின்றது. அந்த ஒன்றுதான் உண்மையிலே நமது உள்விளங்கும் உண்மை வடிவம். அதைத்தான் முன்னோர்கள் ஆன்மா என்று சொன்னார்கள். ஆன்மா என்று சொன்னால் உண்மை கடவுளுடைய வடிவம் நமது உள்ளே பூரணமாக விளங்கக்கூடிய நிலை, ஒரு சிற்று அணுமயமாக இருப்பது ரெண்டும் ஒன்றுதான். கடவுள் பெரும் வடிவமாக எங்கும் நிறைந்திருக்கிறார். ஆனால் அந்த பெரும் வடிவத்தை நாம் கண்டு அடைந்து அனு